அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எழுபத்தி இரண்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பனிரெண்டு மூன்று இருபது இருபத்தி நான்கு செவ்வாய். ஐந்து நிறங்கள் ஒருவரின் கண்களை குருடாக்கும். ஐந்து சப்தங்கள் ஒருவரின் காதுகளை செவிடாக்கும். ஐந்து சுவைகள் ஒருவருடைய வாயை சுவையற்றதாக்கும். செயல்பாட்டு அருள்வாழ்வு. தெர்னி நகர ஆயரின் முன்னிலையிலும் உழவர் முன்னிலையிலும் பிரான்சிஸ் தன்னையே தாழ்த்தியது. ஒருமுறை தெர்னி மக்களிடம் அவர் போதித்து கொண்டிருந்த போது அந்த நகரத்தின் ஆயர் போதனையின் நிறைவில் அனைவர் முன்னிலையிலும் அவரை, இந்த இறுதி காலத்தில் கடவுள் இந்த சிறிய ஏழையான எளிமையான தாழ்வான படிப்பறிவற்ற ஒருவரை அனுப்பி அவரது திரு அவையை பெருமைப்படுத்தினார். இதன் காரணமாக நாம் எப்பொழுதும் ஆண்டவரை துதிக்க வேண்டும். திருப்பாடல் நூற்று நாற்பத்தி ஆறு ஒன்று. ஏனென்றால் அவர் இதையெல்லாம் மற்ற நாடுகளுக்கு செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொள்வோம். ஆயர் தன்னை ஒரு இழிவான மனிதன் என்று வெளிப்படையாக குறிப்பிட்ட காரணத்திற்காக பிரான்சிஸ் அதனை ஆழ்ந்த மனத்துடன் ஏற்றுக்கொண்டார். ஆலயத்திற்குள் நுழைந்த அவர் ஆயரின் திருப்பாதங்களில் விழுந்து, என் தலைவரான ஆயரே, உண்மையிலேயே நீர் எனக்கு மேலான மதிப்பையும் மரியாதையையும் கொடுத்து விட்டீர். ஏனென்றால் மற்றவர்கள் அதை அபகரித்து கொள்ளும்போது நீர் மட்டுமே என்னுடையதை எனக்காக பாதுகாப்பாக வைத்திருக்கிறீர். நீர் ஒரு தேர்ந்து தெளியும் மனிதராக இருந்து மதிப்பு மிக்கவற்றை மதிப்பற்றவையிலிருந்து பிரித்தெடுத்து கடவுளுக்கு மகிமையையும் எனக்கு இகழ்ச்சியையும் தந்தீர்கள் என்று கூறினார்.
கடவுளுடைய மனிதர் பிரான்சிஸ் சிறப்பானவர்களுக்கு மட்டுமல்ல, தன் சகோதரர்களுக்கும் தாழ்வாக கருதப்படுபவருக்கும் தன்னை தாழ்த்தியதோடு மற்றவருக்கு அறிவுரை தருவதை விட தான் திருத்தப்படுவதையும் அறிவுறுத்தப்படுவதையும் விரும்பினார். உதாரணமாக, அவர் மிகவும் நோயுற்று பலவீனமாக இருந்தபோது ஒரு நாள் கழுதையின் மீது சவாரி செய்து ஒரு விவசாயியின் வயலை கடந்து சென்றார். அங்கு வேலை செய்து கொண்டிருந்த அந்த விவசாயி அவரிடம் ஓடி வந்து, அவர் சகோதரர் பிரான்சிஸ் தானா என்று ஆர்வமுடன் கேட்டார். கடவுளுடைய மனிதர் தாழ்ச்சியுடன் ஆம் என்று பதிலளித்த போது அந்த விவசாயி, பலரும் உம்மை புகழ்வதால் நீர் எல்லாரும் சொல்வது போல நல்லவராக இருக்க கடினமான முயற்சி செய்யுங்கள். எபிரேயர் ஆறு ஒன்பது. எனவே நான் உங்களை எச்சரிக்கிறேன், மக்கள் உம்மிடம் எதிர்பார்ப்பதிலிருந்து ஒருபோதும் மாறுபடாதிருப்பீராக என்றார். இதை கேட்டதும் கடவுளின் மனிதர் கழுதையை விட்டு இறங்கி அந்த விவசாயிக்கு முன்பாக நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து தாழ்ச்சியுடன் அவர் காலை முத்தமிட்டார். பின்னர் அவர் கனிவுடன் நல்ல போதனை தந்ததற்காக நன்றியும் கூறினார். பலரும் பிரான்சிஸை புனிதர் என்று கருதினாலும் அவர் தம்மை கடவுள் முன்னிலையிலும் மக்கள் முன்னிலையிலும் இழிவான ஒருவராகவே நினைத்தார். அவர் தன் புகழை பற்றியும் மற்றவர் அவருக்கு அளித்த புனிதர் பட்டத்தை பற்றியும் பெருமையாக உணரவில்லை. அவருக்கு அவரது பேறு பலன்களை முன்னிட்டு தன் தொகையாக தரப்பட்ட எண்ணற்ற சகோதரர்கள் மற்றும் மகன்கள் குறித்தும் கூட அவர் பெருமை கொண்டதில்லை. அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. அசிசியார் தம்மை கடவுள் முன்னிலையிலும் மக்கள் முன்னிலையிலும் இழிவான ஒருவராகவே நினைத்தார் என்பது அவருடைய வாழ்வில் எதிரொலிக்கிறது. மனிதர்களில் ஏழு வகை மனிதர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் எந்த வகை என்று அறிய இதோ. ஒன்று, பயந்த குணமுள்ளவர்கள். பயந்த குணமுள்ளவர்கள் எதற்கெடுத்தாலும் பயந்து செத்திடுவார்கள். ஒரு மிரட்டு மிரட்டினால் எதிர்த்து நிற்க மாட்டார்கள். இரண்டு, சஞ்சலப்படுபவர்கள். சிலர் துன்பம் என்றாலும் புலம்பி தீர்த்து விடுவார்கள். குழப்பம் ஏற்பட்டால் கலங்கி விடுவர். சிறிய துன்பத்திலும் இடிந்து போய் அப்படியே அமர்ந்து விடுவர். மூன்று, யதார்த்த உலகை மறந்து கற்பனை உலகத்தில் மிதக்கிறவர்கள். நான் இப்படியா பேசுகிறேன், அப்படியா பேச போகிறேன் என்று எதிர்காலத்தில் வாழ்பவர்கள் இன்றைய பொழுதையே தொலைத்தவர்கள். அலம்பல் பண்ணுவார்கள், பந்தா பாற்றிகள். நான்கு, தனிமை உணர்வு மிக்கவர்கள். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று வாழ்பவர்கள். மற்றவர்களோடு நெருங்கி பழக விரும்பாதவர்கள். ஐந்து, மற்றவரின் செல்வாக்குக்கு உட்பட மறுப்பவர்கள். தன்மானத்தோடு வாழ விரும்புபவர்கள். வாங்குகிற பணத்துக்காக நாயைப் போல குழைபவர்கள் அல்ல. சுயமரியாதை முக்கியம், கௌரவம் முக்கியம் என்னும் கால் வயிற்று கஞ்சி இல்லாத போதும் ஒரு ஞானியைப் போல தலை நிமிர்ந்து வாழ முற்படும் மானத்தர். இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி மற்றவர்கள் புகழ்ந்து வாழ துணியாதவர்கள். ஆறு, எப்பவும் எதிலேயும் பற்று இல்லாமல் இருப்பவர்கள். துறவு மனப்பான்மைக்கு பொருந்துபவர்கள். இக்காலத்திலும் ஏழ்மைக்கு எதிராக துறவிகளும் சொத்தாசை பிடித்தவர்களாக மாறியிருப்பது வருத்தத்திற்குரியது. ஏழு, மற்றவருடைய கவலையை கவலையாக மாற்றி கவலைப்படுவார்கள். அந்த கவலையை போக்க களமிறங்கி போராடும் மகாத்மாக்கள். உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டு கொட்டுகிறதே என்று செயல்படுபவர்கள். மனிதத்தை வாழ்விப்பவர்கள். மனிதர்களில் புதியவர்கள். அசிசி பிரான்சிஸ் ஏழாம் நிலையை அடைந்தவர். உறவின் உச்சத்தை தொட்டவர். நாளை சந்திப்போம்.